நீங்கள் நிச்சயமாக நன்மையை அடைய முடியாது, நல்ல நிலைமையை அடைய முடியாது. ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் விரும்பக்கூடியதிலிருந்து செலவு செய்யாத வரை. இப்போ மனுஷனுக்கு ரொம்ப பிரியமானது என்னது? எதை வேணா விட்டுறலாம், இதை விட முடியாது. அது என்னது? மானத்தை இழந்துடக்கூடாது. என்னத்தை இழந்துடக்கூடாது? உயிர் போனாலும் பரவாயில்ல, மானம் போயிடக்கூடாது. அதுக்கு இன்னொரு பேரு சுயமரியாதை. அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு பிடித்ததை செலவு செய்யாத வரை. இப்ப இதுதான் ஷேகுமார்கள்ட்ட மக்கள் வருவதை விட்டு தடுப்பது இதுதான். என்னுடைய கௌரவம், என்னுடைய மரியாதை, என்னுடைய பெருமை, கல்விக்கே இதுதான் தடைன்னு சொல்லுவான். ஷேகுமார்கள்ட்ட என்ன எதுக்காக வரும்? கல்விக்காக தான் வரும். ஒருத்தர் வந்து பார்த்துட்டு போயிட்டு மக்காவாசிகள்கிட்ட சொல்றார், நான் ரோம பேரரசுகிட்ட போயிருக்கிறேன். ரோம பேரரசு அந்த மன்னர்கள் அவர்களுடைய அரண்மனைக்கெல்லாம் போயிருக்கிறேன், பாரசீக அரண்மனைகளுக்கு போயிருக்கிறேன். அங்கே அவர்களுடைய மன்னருக்கு இந்த மக்கள் தரக்கூடிய மரியாதைகள், ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு விதமான மரியாதைகள் முறைகள் இருக்கும். அவங்க செய்யக்கூடிய மரியாதை முறைகள் எல்லாத்தையும் நான் என்ன செஞ்சிருக்கிறேன், பார்த்துருக்கிறேன். ஆனால் எங்கேயுமே நான் இப்படி பார்க்கல. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் அவர்களுக்கு தரக்கூடிய மரியாதையை போல உலகத்துல நான் எங்கேயுமே பார்க்கல. எந்த அளவுக்கு தங்களுடைய மரியாதையை, இது வந்து என்ன இல்லை, இதுதான் நஃப்ஸுன்னு சொல்றது. நஃப்ஸு நஃப்ஸுனா எதை எதையோ நஃப்ஸுன்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுக்கு எதை எதெல்லாம் தோணுதோ எல்லாத்தையும் நஃப்ஸுன்னு வச்சுக்கிட்டாங்க. ஒருத்தருக்கு பிரியாணி சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சுன்னா ஒரு பிரியாணி மேல நஃப்ஸுங்க இவருக்கு, ஒரே நஃப்ஸு அடிச்சுக்கிறோம், பிரியாணி பிரியாணி நஃப்ஸு அடிச்சுக்கிறோம். அது ஒன்றும் நஃப்ஸு இல்லை, அது இல்லை நஃப்ஸு. அந்த நஃப்ஸை ஒன்றும் சுத்தம் செய்யணும் அல்லாஹ் சொல்லலை. அல்லாஹ் தாலா சொன்னது நஃப்ஸை சுத்தப்படுத்துங்கள். எங்கே? எனக்கு முன்னால், என்னுடைய நபிமார்களுக்கு முன்னால், என்னுடைய வலிமார்களுக்கு முன்னால் உங்களுடைய கண்ணியத்தை, உங்களுடைய நஃப்ஸை நீங்க என்ன செய்யுங்க, அங்கே அடிபணிய செய்யுங்க. அது என்ன நன்மை? நேர்வழி, ஈமான், ஹிதாயத், சொர்க்கம். அல்லாஹ்விடத்திலிருந்து நல்ல பாக்கியங்களை, பரக்காத்துகளை, ரஹ்மத்துகளை என்ன செய்ய முடியாது, அடைய முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏன் அல்லாஹ்வே சொல்றான், வமா கதருல்லாஹ் ஹக்க கத்ரிஹி, அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை அவர்கள் கொடுப்பதில்லைன்னு. எவ்வளவு அல்லாஹ் மரியாதை செஞ்சாலும் அது என்னதான், குறைவுதான். நம்முடைய கண்ணியத்தை, நஃப்ஸை கீழ்ப்படுத்த வேண்டும். அதனால தான் நஃப்ஸை தஸ்கியத்து செய்ய வேண்டுமானால் ஒரு ஷேக் வேணும். என் நஃப்ஸை நானே தஸ்கியத்து செய்யறேன், எனக்கு நானே கட்டுப்பட்டுக்கிறேன்றதுனால என்ன ஆக போகுது? இப்ப நஃப்ஸு தஸ்கியத்து ஆயிருச்சு, எல்லா பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்துருவான். இப்ப இரண்டாவதாக, உங்களுடைய செல்வத்தை நீங்கள் செலவு செய்யாத வரை நீங்க என்ன செய்ய முடியாது, நன்மையை அடைந்து கொள்ள முடியாது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் சொன்னான், உஹது மலையை நான் தங்கமாக்கி கொடுத்துறேன்னு. சரிங்க, உஹது மலையை வச்சுக்கோங்க, ரசூல்லா வேணான்ட்டாங்க. ஆனால் சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, போருக்கு போகணும், காசு எடுத்துட்டு வாங்க, என்ன வச்சிருக்கீங்க எல்லாம் கொண்டு வாங்க கொண்டு வாங்க, அல்லாட்ட வாங்கிட வேண்டியது தானே, அது தேவையில்லை, இப்படி இஸ்லாம் தேவையில்லை. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கொடுத்ததை வேணான்ட்டாங்க. ஆனால் சஹாபாக்கள்கிட்ட இருந்து வாங்கினாங்க. எதற்காக? அவர்கள் அப்பொழுதுதான் தஸ்கியத் ஆவார்கள், அப்பொழுதுதான் அவர்கள் நன்மை அடைந்து கொள்ள முடியும். அப்ப அந்த சுன்னத்து தான் அவுலியாக்கள் முரீதுகளிடமிருந்து வாங்குறது. எதற்காக? அவர்களுடைய தஸ்கியத்திற்காக. இப்ப நம்முடைய ஷேகுமார் நம்மள்ட்ட இருந்து வாங்குறாங்கன்னா அது எதற்காக? நம்முடைய தஸ்கியத்திற்காக, நம்முடைய முன்னேற்றத்திற்காக, நாம் நேர்வழி பெறுவதற்காக. ஷேகுமார்கள் நபிமார்கள் நம்மள்ட்ட இருந்து புடுங்கிறதுக்கு வரல, நம்மள்ட்ட இருந்து நமக்கு கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. எதை கொடுக்குறாங்க? உலகத்தில் யாரும் கொடுக்க முடியாது, அதை நமக்கு கொடுக்குறாங்க. அதையும் எப்படிப்பட்ட செல்வம்? காலாகாலத்திற்கும் அழியாமல் நிலைத்து நிற்கக்கூடிய செல்வம். அவர்களுடைய ஈமானத்தான் நமக்கு கொடுக்குறாங்க. அவர்களிடத்திலேயே ஈமான் இல்லாட்டி அது நமக்கு என்ன செய்யாது? வெளிச்சத்தை கொடுக்காது. அவருடைய கல்விலே ஈமான் இல்லை, நம்முடைய கல்வில ஈமான் என்ன செய்யாது? வெளிச்சம் வராது. இப்ப அவருடைய கல்வில ஈமான் இருக்குதுன்னா அந்த ஈமானை பாதுகாப்பதற்கு பாடுபட்டுக்கிட்டே இருந்தா தான் ஈமான் இருக்கும். ஈமானை அப்படியே விட்டுட்டோம், காத்துல பறக்க விட்டோம்னா பறந்து போயிடும். அப்போ நம்முடைய ஷேகுமார்கள் நமக்கு ஈமானை கொடுக்குறாங்கன்னா அந்த ஈமானை அவர்கள் பாடுபட்டு உற்பத்தி செய்து சேர்த்து வச்சு நமக்கு கொடுக்குறாங்க.